ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேக் டு பேக் மூணு ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் ரெண்டு சீரியல்ஸ்ல நடந்திருக்கு. ஆஹ் என்னென்ன சீரியல்ஸ் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்டா தி ஜீ தமிழ்ல ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்க அயலி சீரியல். இந்த சீரியல்ல நம்ம கபிலனுடைய அம்மா கேரக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி மேம் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க சடனா சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க போல. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல இருந்தே இவங்களை வந்து டெலிவிஷன்ல பார்த்துட்டு இருக்கோம், ஆக்ட்ரஸ் கவிதா மேம். நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் சீலே இப்போ கரண்டாக மாறி சீரியல் பண்ணாங்க. அண்ட் இந்த பாரிஜாதம் சீரியலில் கூட பார்த்தா, அப்புறம் மகாநதி சீரியல், சன் டிவியில் பல சீரியல்கள் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க தான் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட் பண்ணுறாங்க அம்மா கேரக்டரில். அண்ட் ஃபியூ வீக்ஸ் பேக்கே இவங்களுக்கு பேரா அவங்க அப்பா கேரக்டர் இருக்காங்களே, கபிலனுடைய அப்பா கேரக்டருமே வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்டர் ஜீவா ரவி சார் தான் இப்போ நியூ ஃபாதரா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ரீப்ளேஸ்மெண்ட்டை தொடர்ந்து இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட் புனிதா சீரியல்ல நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆகிடுச்சு இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்து. இந்த சீரியல்ல அமுதா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் சோனா வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ரீசெண்டா ஆக்ட்ரஸ் சோனியா விக்ரம் வந்திருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி அருவி சீரியல்ல ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரீசெண்டா இலக்கியா சீரியல்ல கூட உங்களை பார்த்திருக்கேன். ஸோ இவங்க தான் வந்து நியூ அமுதாவா பெர்ஃபார்ம் பண்றாங்க. இந்த விஷயத்தை அவங்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல சொல்லியிருந்தாங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.